தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST School of Trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறது போல் நம்மளுடைய MST iCore 2.0 அப்படிங்கிற advanced price action based indicator வந்து எல்லா மார்க்கெட்லேயும் எல்லா ஸ்கிரிப்ட்லேயும் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு டிசிப்ளினான ப்ராஃபிட் சேலரி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய டைட்டில் அதான் வச்சுருக்கோம், பயமே இல்லாமல் ட்ரேடிங்கில் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய தம்ப்நெயிலே வச்சுருக்கோம். அதான் நம்முடைய வீடியோட டைட்டில் கூட. சரி, எப்போ பயம் வரும்? எப்போல்லாம் மார்க்கெட்டு மேலே போய்கிட்டு இருக்கோ அப்போ போய் நம்ம பை பண்ணுவோம். ஆனால் மார்க்கெட்டு அப்போதைக்கு பார்த்து சின்ன ஒரு ஜர்க் அடித்து கீழே வந்துடும். அப்போ போய் லாஸை புக் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம நினச்சிருப்போம் இந்த லோவை பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட்டு மேலே போயிடும் அப்படின்னு சொல்லி அப்போ போய் செல் எடுப்போம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு லைட்டாக ஜெர்க் எடுத்து மேலே போயிடும். திருப்பி அங்கே போய் லாஸை புக் பண்ணிடுவோம். திருப்பி அங்கேருந்து பை எடுப்போம். ஆனாலும் மார்க்கெட்டு ஜிக்ஸாக்காக போய்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு லாஸ் மேலே லாஸ் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெறுமனே மார்க்கெட்டை சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். ப்ராஃபிட் மட்டும் எடுக்கவே மாட்டோம், லாஸை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெக்ஸ் ஆகி மார்க்கெட்டை விட்டு வெளியில் ஓடி போயிடுவோம். அது இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, வெறும் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அந்த 10,000 தீர்ற வரைக்கும் லாஸ் ஆகிற வரைக்கும் ட்ரேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கேப் போடுவோம். திருப்பி ஒரு 10,000 ரூபா கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் ட்ரேட் பண்ணுவோம், லாஸ் ஆகும். திருப்பி ஒரு மாதம் கேப்பு, இப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் 10,000 10,000 விட்டுட்டு மொத்தமாக நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா அது லட்சக்கணக்கில் போய் சேரும். இப்போ நம்ம இண்டிகேட்டில் அப்படி என்னதான் சார் இருக்குது, இதை வாங்கினவங்க எத்தனை பேர் சார் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னா, வாங்கின எல்லாராலையும் சக்ஸஸ் ஆக முடியுமானா எல்லாராலையும் சக்ஸஸ் ஆக முடியாது. இதை பற்றி கொஞ்சம் ஐடியா வேணும், நாலேஜ் வேணும், பொறுமை வேணும். வாரன் பஃபெட் சொல்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது பொறுமை இல்லாதவங்கிட்டேருந்து பணத்தை எடுத்து பொறுமை இருக்கிறவன்ட்ட கொடுக்கறதுக்கு பெயர் தான் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறார். இப்போ நம்மளுக்கு பொறுமையாக வெயிட் பண்ணணும். பாருங்கள், நான் நேத்தியோட மார்க்கெட்டை உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக காட்டுறேன். நம்ம என்ன பண்ணியிருப்போம், எவ்வளோ லாஸ் வந்திருக்கும், எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சொல்லி மார்க்கெட்டை இப்போ ஆன் பண்ணால் எப்படி இருக்குமோ, ஓகேவா? மார்க்கெட் நான் இப்போ தான் ஆன் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்க. அதாவது மார்க்கெட் இப்போ தான் ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக 9 மணி, காலைல 9 மணி, 9:15 ஆயிருக்கு. இப்போ நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே 1 மினிட்ல தான் வச்சுருக்கேன். ஓப்பன் ஆன உடனேயே நமக்கு என்ன ஆயிடுச்சுங்க, பை வந்து 50,300 கிட்ட மார்க்கெட் வந்துச்சுன்னா 50,300ல் நம்ம பை பண்ணணும். நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடராக இருந்தீங்கன்னா 50,300 கால் ஆப்ஷனை பை பண்ணலாம், இல்லை 50,200 கால் ஆப்ஷனை பை பண்ணலாம், இல்லை 50,100 கால் ஆப்ஷனை பை பண்ணலாம்.
இல்லை இங்கே செல் வந்துச்சு பாருங்கள். செல் வந்து 50,651, அதாவது 50,700 புட் ஆப்ஷனை பை பண்ணலாம், 50,800 புட் ஆப்ஷனை பை பண்ணலாம், இல்லை 50,900 புட் ஆப்ஷனை பை பண்ணலாம். இல்லை சார் எங்கிட்ட இந்த மணி வாங்குறதுலாம் காசு இல்லை அப்படின்னா இந்த எம்ஜிஆர் பாயிண்ட்னு ஒன்று கொடுத்துருப்போம். இதோட கால் ஆப்ஷனையும் எடுத்துக்கங்க, புட் ஆப்ஷனும் எடுத்துக்கங்க. ஓகேவா? 50,400 கால் ஆப்ஷன், 50,500 புட் ஆப்ஷன், இது ரெண்டையுமே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு மார்க்கெட் நேராக கீழே போய் டச் பண்ணிச்சுன்னா அங்கே கால் ஆப்ஷனை பை பண்ணிடுங்க. இங்கேருந்து மேலே போய் ஃபஸ்ட்டு டச் பண்ணால் அங்கே புட் ஆப்ஷனை பை பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு டார்கெட்டில் எக்ஸிட் ஆயிருங்க. இல்லைன்னா ஸ்டாப் லாஸை ரிவைஸ் பண்ணிடுங்க. உங்களால் முடிஞ்சால் 3 லாட் எடுங்க. 3 லாட் எடுத்து ஃபஸ்ட்டு லாட்டை ஃபஸ்ட்டு டார்கெட்டில் புக் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸை கொண்டு போய் காஸ்ட்டு காஸ்ட் வச்சுருங்க. செகண்ட் லாட்டை செகண்ட் டார்கெட்டில் புக் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸை கொண்டு போய்ட்டு ஃபஸ்ட்டு டார்கெட்டில் வச்சுருங்க. தேர்ட் லாட்டை தேர்ட் டார்கெட்டில் புக் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நமக்கு 5 லைன் ஃபார்ம் ஆகிடுச்சு. கீழே 2 லைனு, மேலே 2 லைன் ஃபார்ம் ஆகிடுச்சு. கரெக்டாக இப்போ 50,300 வந்து கால் ஆப்ஷன் பை பண்ணுவோம். கீழே இங்கே வரும்போது 50,700 மேலே போகும்போது நம்ம அங்கே பை பண்ணுவோம். ரெண்டில் எது ஃபஸ்ட்டு நடக்குதோ அதை தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம். இன்னொரு சைடு நம்ம இக்னோர் பண்ணிடுவோம். நல்லா பார்த்துக்குங்க, ரெண்டில் ஒரு சைடு எது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகுதோ அதுதான் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். அடுத்த சைடு நம்ம ட்ரேட் பண்ண போகிறது இல்லை. இப்போ என்ன இருக்குன்னு சொல்லி நீங்களே கண்கூட பாருங்கள். நமக்கு 50,651 போய் டச் பண்ணிடுச்சு. ஓகே, இப்போ டச் பண்ணிவிட்டு மார்க்கெட்டு மேலே போயிட்டுருக்கு. இப்போ நம்மளுடைய இண்டிகேட்டர் என்ன சொல்லுது? செல்லுன்னு சொல்லுது. இதை யாராவது ட்ரெண்டு பேஸ்டு ட்ரேடிங் பண்ணுறவன் பார்த்தா அப்படின்னா எந்த முட்டா பாயிலும் இங்கே போய் பை பண்ண மாட்டான், இங்கே போய் செல் பண்ண மாட்டான், மார்க்கெட் வந்து நல்லா மேலே போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நம்மளோட இண்டிகேட்ரு இங்கே போய் செல் அடிடான்னு சொல்லுது. செல்லு அடித்தா நமக்கு ஸ்டாப் லாஸ் என்னன்னு தெரியும், டார்கெட் என்னன்னு தெரியும். சப்போஸ் எஸ்எல் ஹிட் ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும்னு தெரியும். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நமக்கு பேங்க் நிஃப்டிங்கிறதுனால நேராக இங்கே போகிறோம், ஸ்டாப் லாஸை குறைக்கிறோம், டார்கெட்டையும் குறைக்கிறோம். இப்போ நம்ம ஆக்டிவேட் ஆனது செல்லு, அதனால் செல்லோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறோம். கூடவே பையரோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா நமக்கு எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? செகண்ட் பை போகணும். ஃபஸ்ட்டு செல்லோட எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சுன்னா செகண்ட் பை போவோம். ஃபஸ்ட்டு பையோட எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சுன்னா செகண்ட் செல்லு போகும். இவ்வளோ தான் நம்மளுடைய செட்டிங்ஸு. சரியா? இப்போ நமக்கு செல்லு ஆக்டிவேட்டு ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், மார்க்கெட்டை மறுபடியும் ப்ளே பண்ணுறேன். செல்லு ஆக்டிவேட் ஆச்சு, லாஸில் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிடுச்சு. திருப்பியும் நம்மளுக்கு லாஸில் தான் இருக்குது. இப்போது கொஞ்சம் ப்ராஃபிட்டு. ஃபஸ்ட்டு டார்கெட் இங்கே கொடுத்துடுச்சு. ஃபஸ்ட்டு டார்கெட் இங்கே நமக்கு கொடுத்துடுச்சு. திருப்பியும் மார்க்கெட் எங்கே போகுது? மேலே தான் நிற்கிது.
இன்னொரு ட்ரிப் நமக்கு செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு. இன்னொரு ட்ரிப் நீங்கள் செல் என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே ஸ்டாப் லாஸ் தான், அதே டார்கெட் தான். இன்னொரு தடவை எடுக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கபடி கால்குலேஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம கபடி கால்குலேஷன் கொடுத்துட்ருக்கோம். செகண்ட் டைம் போகும்போதோ இல்லை ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து மேலே போய் உடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், கபடி கால்குலேஷன் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். இப்போது இதோடு நம்மளுடைய என்ட்ரி முடிஞ்சு போச்சுங்க. இங்கே செல் எடுத்தோம், லாஸில் இருந்துச்சு, இங்கேயும் லாஸில் தான் இருந்துச்சு. இது கிட்ட வந்துச்சு 50,575 வரைக்கும் வந்துச்சு. நம்மளுடைய என்ட்ரி வந்து 50,571. ஒரு 4 பாயிண்ட் கிடைக்கல. இங்கே புக் பண்ணுறவங்க புக் பண்ணலாம், இல்லைன்னா வெயிட் பண்ணி நமக்கு டச் பண்ணும்போது நீங்கள் புக் பண்ணாலே போதும். லோ வந்து 50,535, நம்ம என்ட்ரி டார்கெட் வந்து 50,571, 40 பாயிண்ட் எக்ஸ்ட்ராவே நமக்கு கிடச்சிருக்கு. நல்ல ஒரு ப்ராஃபிட்டு தான். இதோட நம்ம ட்ரேடிங் முடிஞ்சு போச்சு, நம்ம முடிச்சுக்கலாம். ஓகேவா? நீங்கள் 2-3 லாட் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் முடிஞ்சிருச்சா, திருப்பி நம்ம ஸ்டாப் லாஸை கொண்டு போய் காஸ்ட்டு காஸ்ட்டு வச்சுருவோம். காஸ்ட்டு காஸ்ட்டு வச்சுட்டு செகண்ட் டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். செகண்ட் டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ வெயிட் பண்ணி நமக்கு கிடச்சிச்சின்னா நல்லது, இல்லை அப்படின்னா ரிவர்ஸில் போயிட்டு காஸ்ட்டு காஸ்ட்டில் நமக்கு வெளியே வந்துடுவோம். நம்ம ஏற்கனவே ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டோம், சரியா? அதனால் நமக்கு லாஸ் கிடையாது. இப்போ பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. அதனால் நான் இதை ஸ்பீடப் பண்ணிடுறேன். இப்போ ஸ்பீடப் பண்ண உடனே பாருங்கள், நமக்கு செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிடுச்சு. செகண்ட் பையோட டார்கெட்டும் கொடுத்துருச்சு. செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிடுச்சு, செகண்ட் பையோட டார்கெட்டும் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு என்ன ஆகுதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். மார்க்கெட்டு மேலேயும் போக முடியல, கீழேயும் போக முடியல. கரெக்டாக நம்மளுடைய செல் என்ட்ரியில் வந்து கீழே வருது, பை என்ட்ரியில் வந்து மேலே வருது. பாருங்கள் எத்தனை ட்ரிப் இங்கேருந்து பை ஆக்டிவேட் ஆச்சு, டார்கெட் கொடுத்துச்சு. திருப்பி இங்கே வந்து நம்முடைய சப்போர்ட் தான் எடுத்துக்கு டார்கெட் கொடுத்துருச்சு. திருப்பி மூணாவது தடவையாக நம்முடைய செகண்ட் பை ஆக்டிவேட் ஆச்சு, 2 டார்கெட் கொடுத்துருக்கு. நாலாவது தடவை என்னாச்சு, ஃபஸ்ட்டு செல்லு ஆக்டிவேட் ஆச்சு, டார்கெட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன ஆகுதுன்னு சொல்லி கீழே போகுதா மேலே போகுதான்னு பாருங்கள். இப்போ நம்ம இங்கே டார்கெட் கொடுத்துருச்சு. இன்னொரு தடவை போனால் நம்ம செகண்ட் பை போகுவோம். இல்லை ஃபஸ்ட்டு செல்லு போயிருந்தால் கூட அதே ஸ்டாப் லாஸ் தான் வச்சுருப்போம். எஸ்எல் ஹிட் ஆனால் செகண்ட் பை போயிடுவோம். மறுபடியும் பாருங்கள், எங்கேயுமே நமக்கு எக்ஸ்ட்ரா எஸ்எல் அடிக்கவே இல்லை, சரியா? செகண்ட் பை இங்கே ஆக்டிவேட் ஆச்சு, மறுபடியும் ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு, செகண்ட் டார்கெட் கொடுத்துருச்சு. ஸோ இதை விட உங்களுக்கு வேறு எந்த இண்டிகேட்டரும் உங்களுக்கு அக்யூரேட்டான டார்கெட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த இடத்துல நாலாவது தடவை நம்ம ஆக்டிவேட் ஆன செகண்ட் பையில் 2 3 ஒரு டார்கெட்டு, 2 டார்கெட்டு, 3 டார்கெட் கொடுத்துருச்சு. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு லாட்டை ஃபஸ்ட்டு டார்கெட்டில் புக் பண்ணிவிட்டு செகண்ட் லாட்டுக்கு தேர்ட் லாட்டுக்கும் stop loss cost cost. Second target இங்கே புக் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட ஸ்டாப் லாஸு இங்கே வந்துடும். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கான்னு ஹிட்டே ஆகலை. திருப்பி நமக்கு என்னாச்சுங்க, தேர்ட் டார்கெட்டு கொடுத்துருச்சு.
தேர்ட் டார்கெட்டும் நமக்கு ப்ராஃபிட்டு சூப்பராக கொடுத்துருச்சு. இதைத்தான் நம்ம திரும்ப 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 சொல்கிறோம். நீங்கள் ஒழுங்காக நம்மளுடைய இண்டிகேட்டரை அழகான முறையில் ஃபாலோ பண்ணினீங்கன்னா சூப்பரான ப்ராஃபிட் கிடைக்கும். இது நம்ம உங்களை உசுப்பேத்துறதுக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறோம், ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சொல்கிறோம். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. ஒரே நாள்லேயே கோடீஸ்வரன் ஆசைப்படாதீங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கே நிறைய மக்கள் முக்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் தான் நம்ம சொல்கிறோம். விருப்பப்பட்டவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். தேவையில்லாமல் தெரியாமல் மற்றவங்களை நம்பி காசு கொடுத்து ஏமாறாதீங்க. ஒரு இவ்வளோ பர்சன்டேஜ் தரேன், அவ்வளோ பர்சன்டேஜ் தரேன், உனக்காக நான் ட்ரேட் பண்ணி தரேன்னா சொன்ன நம்பாதீங்க. உங்களுக்காக ட்ரேட் பண்ணி கொடுக்கறதுக்கு உலகத்தில் எவனுமே கிடையாது. அவன் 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 லாபத்தை பார்க்க தான் இருப்பானே தவிர உங்களுக்கு ட்ரேட் பண்ணி உங்களை பணக்காரன் ஆக்குறேன் அப்படின்னு சொல்கிறான்னா உங்களை அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். இதை புரிஞ்சிக்கிங்க. புரிஞ்சு நடந்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. இது வரைக்கும் நம்முடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வேணும் அப்படின்னு கேளுங்க, நம்ம சொல்லித்தரோம். உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.